இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியும் டேஸ்ட்டும் காம்போ ரெசிபி சீரக சம்பா பாயாசம் பார்க்க போகிறோம். இந்த பாயாசம் நம்ம பாட்டிகளுக்கு தெரிஞ்ச அந்த ஆத்தென்டிக் ஸ்வீட்டு. சீரக சம்பா அரிசி, நெய், நல்ல பால், ஏலக்காய், வாசனை எல்லாமே சேர்ந்து ஒரு ஹெவன்லி டேஸ்ட்டு தாங்க. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்களேன், வீட்டில் எல்லாரும் கையை தட்டி நெசமாகவே பாராட்டுவாங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ உடனே பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆக்டிவேட் பண்ணிட்டா அடுத்த டேஸ்ட் ரெசிபி உங்களை விட்டு தவிர்க்காதுங்க.
இப்போ நம்ம பாயசம் செய்ய ஒரு அகலமான ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிட்டு இன்னைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இப்போ 1 லிட்டர் பால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பால் வந்து ரொம்ப திக்காக இருக்குங்க. நான் ரொம்ப திக்னஸாக இருக்கும் இந்த பால். இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் மாடு இருக்குது. இந்த மாட்டில் கரைச்ச பாலுங்க இது. இன்னைக்கு நான் வந்து 1 லிட்டர் பால் ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்ம டீ குடிக்கிற கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாங்க. எதுக்காக ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா அடி பிடிக்கக்கூடாதுன்றனால. இப்போ நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, அடி பிடிக்கக்கூடாது. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதை கொஞ்சம் கொதிக்கணுங்க. பால் நல்லா ஓரளவுக்கு கொதிச்சிருச்சு, தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த தீபாவளி டைமில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, அவ்வளோ மணமணக்குங்க, நல்லா இருக்கும். தித்திப்போட கொண்டாடுங்க உங்களுடைய தீபாவளியை. அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் நம்ம சீரக சம்பா அரிசி ஊற வச்சிருக்கோம். வடிகட்டிட்டு இதில் போட்டுடலாங்க. பாருங்க, இப்போ நான் ஆட் பண்ணுறேன். பார்த்து பால் கொதிக்குது, மொல்லமாகவே ஆட் பண்ணுங்க. எல்லாமே நம்ம ஆட் பண்ணிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன் அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு. நிமிஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. அதிகமாக அரிசி ஆட் பண்ணிங்கன்னா புட்டு மாதிரி ஆகிடுங்க, அப்படியே ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கோங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அரிசி வந்து போடுங்க. அப்போ தான் வந்து அரிசி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப அரிசி வேக வைக்கக்கூடாது, ஓரளவுக்கு இருக்கணும். அது எந்த பக்குவத்தில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன், இருங்க. அரிசி நல்லா வேகணுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அடுப்பை வந்து மீடியமாக வைங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, அடி பிடிக்கக்கூடாது. அப்படியே பாலிலே வந்து பார்த்தீங்கன்னா அரிசி வேகணுங்க. இன்றைக்கி நான் வந்து சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு பாஸ்மதி அரிசி தேவை அப்படின்னா நீங்கள் பாஸ்மதி அரிசி கூட ஆட் பண்ணிக்கலாம் உங்ககிட்ட இருந்தால். இப்போ வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. இதை பால்லே வேகணுங்க.
நிமிஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. அதிகமாக அரிசி ஆட் பண்ணிங்கன்னா புட்டு மாதிரி ஆகிடுங்க. அப்படியே ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கோங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அரிசி வந்து போடுங்க. அப்போ தான் வந்து அரிசி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப அரிசி வேக வைக்கக்கூடாது, ஓரளவுக்கு இருக்கணும். அது எந்த பக்குவத்தில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன், இருங்க. கிடையாதுங்க. அடிக்கடிக்கு நீங்களே வந்து 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா பால் வந்து கொதிச்சிச்சிங்க அரிசி போட்ட உடனே. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் இந்த ஸ்டேஜ்லனா, குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கலாங்க. இது ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம குங்குமப்பூ ஆட் பண்ணிடலாம். 2 நிமிஷத்துக்கு அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. குங்குமப்பூ வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தாங்க, உங்ககிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம குங்குமப்பூ ஆட் பண்ணோம் அப்படின்னா பாயசத்துக்கு ஒரு நல்ல ஒரு கலர் கொடுக்குங்க. இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சுங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், பால் திரியாதுங்க. இந்த மாதிரி போட்டால் நல்லா வாசனை அடிக்கும், நல்லா இருக்குங்க. அந்த பால் வாடியும் அடிக்காது. இப்போ அப்படியே கொதிக்கட்டோங்க. இப்போ நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா அரிசி வெந்துச்சு. இந்த மாதிரி நல்லா திக்காகணுங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குதுங்க. இது பாலும் அரிசியை நல்லா கொதிச்சிருச்சுங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியுது. சப்போஸ் உங்களுக்கு பார்த்து தெரியல அப்படின்னா நீங்கள் அதில் கையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நசுக்கி பார்க்கலாங்க. இங்கே பாருங்க, நான் நசுக்கி காட்ட நல்லா வெந்துருச்சு, ஓரளவுக்கு நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலான்னா அரிசி வெந்த உடனே நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் மோஸ்ட்லி கம்மியாக தான் சாப்பிடுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கிண்டிக்கிட்டே இருங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்படி கிண்டிக்கிட்டே இருங்க. அரிசியும் வெந்துருச்சு, சர்க்கரை நம்ம போட்டோம்ல அதுவும் நல்லா அதில் மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இந்த சைடில் பால் எல்லாம் இருக்கும்ல, பால் ஏடு எல்லாமே, அது எல்லாமே நீங்கள் இப்படி எடுத்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க ஒரு 2 நிமிஷத்துக்கு. இப்போ வந்து பார்த்தீங்க இந்த ஸ்டேஜ்ல மில்க் மேட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம், சாப்பிடலாம். இப்போ வந்து எனக்கு மில்க் மேடு போட பிடிக்குங்க. இந்த மாதிரி பாயாசத்துக்கு நீங்கள் மில்க் மேடு ஆட் பண்ணீங்கன்னா டேஸ்ட்டு சும்மா அல்லு அல்லுன்னு அல்லுங்க. நம்ம மில்க் மேடு ஆட் பண்ணிக்கலாங்க. பால் நல்லா கொதிச்சிச்சு, அரிசியும் நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஏலக்காய் தூளை போட்டுக்கலாம் இதில். இப்போ ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிட்டோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம நெய்யில் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி திராட்சை எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். நம்ம நெய்யில் வந்து பார்த்திங்கன்னா முந்திரியெல்லாம் வந்து நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கோம். அது மேலே நெய் ஊற்றி சூப்பராக நம்ம பரிமாறிடலாங்க. எங்கள் வீட்டில் கெஸ்ட்டு வந்திருக்காங்க ஊர்லேருந்து, அவங்களுக்கு நான் இப்போ பரிமாற போகிறேங்க. வாங்க போகலாம்.
சீரக சம்பா பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. சின்ன விஷயங்க, ருசி பற்றி மட்டும் இல்லைங்க, ஹெல்த்துக்கும் ரொம்பவே சூப்பருங்க. இந்த சீரக சம்பா பாயாசம் நம்ம பாட்டி கைப்பக்குவம் தாங்க நினைவுக்கு வரும். ருசிச்சு பார்த்தா மனசே பசுமையாகுங்க. நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்க, ஃபேமிலியோட ஷேர் பண்ணியும் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்க. நீங்கள் செஞ்ச பாயாசம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டும் பண்ணுங்க. இப்போ பாருங்க, உங்கள் முன்னாடி நான் எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. செம்மையாக இருக்கு பாருங்களேன். அந்த மில்க் மேடரும் வேற லெவலுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யோசிப்பீங்க, நம்மக்கிட்ட அந்தளவுக்கு பட்ஜெட் இல்லையே, நம்ம மில்க் மேடெல்லாம் ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்ம பட்ஜெட் எங்கேயோ போயிடுமேன்னு. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து மில்க் மேட் ஆட் பண்ணலாங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்படியே கூட சாப்பிட்லாங்க. ஏன்னா மில்க் மேட் ஆட் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. நான் எல்லா பாயாசத்துக்கும் மில்க் மேட் ஆட் பண்ணுவேன். அப்போ தான் அந்த வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலுடைய ஸ்மெல்லு வராதுங்க. இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்படியும் சாப்பிட்லாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் மறுநாள் கூட சாப்பிட்லாங்க. இது கூலிங்காக சாப்பிட்டா கூட நல்லா இருக்குங்க. வாய்க்குள்ளே அம்புட்டு ருசி இருக்குங்க. நம்ம வீட்டு சமையல் அழகு அடுத்தவங்களுக்கும் தெரிய கொஞ்சம் ஷேர் பண்ணிடுங்களேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோக்காக காத்திருக்கணுங்க. இந்த வீடியோ சப்போஸ் என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா ப்ளீஸ்ங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாதாம் ஆட் பண்ணியிருக்கோம், பிஸ்தா ஆட் பண்ணியிருக்கோம், குங்குமப்பூ ஆட் பண்ணியிருக்கோம். பியூர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, வீட்டில் வந்து நான் மாடு வளர்க்குறேன். அந்த மாட்டில் தாங்க நான் பாலை கறந்து நான் வந்து பாயாசம் பண்ணியிருக்கேங்க. ஏன்னா அடிக்கடிக்கு என்னோடய வீட்டில் பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பேங்க. பாயசம் தாங்க செஞ்சோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒரு நைஸ் கமெண்ட் போட்டுட்டு போங்களேன். உங்கள் வீட்லேயும் செஞ்சு குடும்பத்தோடு ருசித்து பார்த்து பாருங்க. சப்போஸ் என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த டேஸ்ட்டில் ரெசிபியில் நம்ம சந்திக்கலாம். இப்போ உங்களுடைய அருமையில விடை பெறுவது டேக் கேர், பாப்பா. மீண்டும் ஒரு செம்மையான ஒரு அருமையான ஈஸியான இதே மாதிரி ஒரு டிஷ்ஷும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். Take care, bye bye.